இன்றைய தலைப்புச் செய்திகள். சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோருக்கு வெளியாகியுள்ள மகிழ்ச்சி தகவல். யாழில் 3.5 மாத குழந்தைக்கு நேர்ந்த துயரம். நல்லூரில் உண்ணாவிரத போராட்டம், வைத்தியர் அர்ச்சுனா விடுத்துள்ள எச்சரிக்கை. சாவகச்சேரி வைத்தியசாலையின் பிரச்சினைகள் குறித்து தீர்க்கமான முடிவு, டக்ளஸ் உறுதி. நாட்டை விட்டு வெளியேற முயன்ற பாதுகாப்பு அதிகாரி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள குறைபாடுகள் என வைத்தியர் அர்ச்சுனா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் உட்பட 16 குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் தீர்க்கமான முடிவெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், சாவகச்சேரி வைத்தியசாலை குறித்த குற்றச்சாட்டுகளில் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படக்கூடிய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அதேவேளை நான் குறித்த துறை சார்ந்த அமைச்சர் இல்லை என்பதால் ஏனைய விடயங்கள் தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரன மற்றும் ஜனாதிபதி ranil wickremesinghe ஆகியோருடன் கலந்துரையாடி தீர்க்கமான ஒரு பதிலை வழங்குவோம் என கூறியுள்ளார். தேசிய பாதுகாப்பு கல்லூரியின் முன்னாள் பணிப்பாளர் அசங்க அபேகுணசேகர கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய இறைவரி திணைக்களத்தின் விசாரணை தொடர்பில் நீதிமன்றினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள பயணத்தடை காரணமாக அசங்க கைது செய்யப்பட்டுள்ளார். அசங்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஓசி அபேகுணசேகரவின் புதல்வராவார். இதேவேளை இணைய ஊடகம் ஒன்றுக்கு அசங்க வழங்கிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பிலும் போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த பயண தடை விதிக்கப்பட்டது. இந்த விசாரணை தொடர்பில் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நேர்காணல் தற்பொழுது இணையதளத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுகாதார அமைச்சினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் நல்லூரில் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்வோம் என சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்வரும் 25ஆம் திகதிக்கு முன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள வைத்திய நிர்வாகிகள் குறித்து சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் 25ஆம் திகதி காலை நல்லூரில் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்படும். இது மக்கள் போராட்டமாக மாறும். இது வரலாறாக மாறும். மேலும் இந்த போராட்டத்தில் தன்னையே அர்ப்பணித்து ஆகுதியாக மாறவும் தயார் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் 3.5 மாத பெண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை பகுதியை சேர்ந்த குறித்த குழந்தை பால் குடித்த சில மணி நேரங்களில் அசைவின்றி காணப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அந்த குழந்தையை போதனா வைத்தியசாலைக்கு பெற்றோர் கொண்டு சென்ற போது குழந்தை உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குழந்தையின் இறப்புக்கு நிமோனியாவே காரணம் என மருத்துவர்கள் அறிக்கையிட்டுள்ளனர். பிரித்தானிய அரசாங்கமானது 60,000 சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை ஏற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமரின் புதிய குடியேற்ற திட்டங்களின் கீழ் 60,000 சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை பிரித்தானிய அரசு அனுமதிக்க உள்ளதாக அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவின் புதிய அரசாங்கம் எடுத்த முதல் முடிவானது முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ருவாண்டா நாடு கடத்தல் திட்டத்தை கைவிடுவதாகும். முன்னாள் பிரதமராக இருந்த போரிஸ் ஜான்சன் இயற்றிய இத்திட்டத்தின் கீழ் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுவார்கள். அங்கு அவர்களது புகலிட கோரிக்கைகள் செயல்படுத்தப்படும். கெய்ர் ஸ்டாமர் பதவியேற்றதன் பின்னர் இந்த திட்டம் கைவிடப்பட்டதை தொடர்ந்து தொழிற்கட்சி அரசாங்கம் சுமார் 90,000 சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரின் புகலிட விண்ணப்பங்களை விரைவாக கண்காணிக்க தயாராக உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இவற்றில் சுமார் 60,000 விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. ரிஷி சுனக்கின் பிரதமர் பதவியின் முடிவில் ருவாண்டா திட்டம் ஒரு பாரிய பிரச்சனையாக மாறியது. எனவே தற்போது புதிய தொழிற்கட்சி அரசாங்கம் இதற்கு ஒரு தீர்வாக இந்த திட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.